சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோ. இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பங்குனி திங்கள் பதினெட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முதலாம் நாள் செவ்வாய்க்கிழமை, மூன்றாம் வளர்பிறை காலை பத்தரை மணி வரை, பரணி விண்மீன் பிற்பகல் மூணரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி நாற்பத்தி எட்டாவது திருக்குறள். இன்றும் வருவது கொள்ளோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதிநியமம் மூன்றாம் திருமுறை. ஆசடை வானவர் தானவரோடடியாரமந்தேத்த மாசடையாத வெந்நீரு பூசி மனைகள் வழிதேர்வார் காசடை மேகலை சோர உள்ளம் கவர்ந்தாட்கிடம்போலும் பாசடை தாமரை வைகு பொய்கை பரிதின் நியமமே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்குவேளூர் ஆறாம் திருமுறை. பேராயிரம் பரவிவானோரெத்தும் பெம்மானை பிரிவிலாடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகித் தீரா நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தின் சிலைகை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் ஒக்கினேனே. சிறுதொண்ட நாயனார், கழற்சிங்க நாயனார், போகர், ஆதி சிவப்பிரகாசர், நின்றசீர் நெடுமாற நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஆலங்காடு, திரு பைஞ்ஞீலி, திரு சிவபுரி, திருவாஞ்சியம், திரு பட்டீச்சரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அடுப்பு வடிவ பரணி விண்மீன் இரண்டாம் திருமுறை. நேசமிகு தோள்வளவனாகி இறைவன் மலையை நீக்கியிடலும் நீசன் வீரல் வாட்டி வரையுற்றதுமராத நிரம்பாமதியினான் ஈசனுரை வட்டிச்சரமேத்தி எழுவார்கள் வினை ஏதுமிளவாய் நாசமர வேண்டுதலின் அன்னலெளிதாமரர் விண்ணுலகமே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமிகின்றொற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம்மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் இருபத்தி எட்டு. வாதிகள் தங்களுக்கல்லால் மதங்களுக்கு ஓதார் வழியின்மையுந்தீவர ஓதி உணர்ந்தோர் என்றுந்தீவர.
பதிற்றுப்பத்தந்தாதி. நெறியில் நின்று மனமொன்றி நிலா உலகின் நிலையாமை பொறிகளடங்கச் செறிவாக புகன்ற ஞானக்கலை உணர்ந்து அறிவால் அறியும் மெய்மையுணர் அக வாழ்வுதனைப் பெறுவேனோ குறியும் குணமும் அரும்பொருளை கூடி இன்புற அருள் கோவே என ஓதி துதித்து பகம் நெகிழ்கின்றோம், உள்ளமுருகுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.